Hi friends, welcome to Sathadhanush youtubechannel. Friends, இப்போ எதுக்கு நம்ம காலையிலே கன்றுக்குட்டியெல்லாம் காமிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காலையிலே கன்றுக்குட்டியெல்லாம் கூட்டிகிட்டு போய் மேய்ச்சலில் கட்ட போகிறோம். என்னடா அது இந்த கருப்பு கன்றுக்குட்டி புதுசாக இருக்குது அப்படி தானே பார்க்குறீங்க? ஏன்னா இந்த கன்றுக்குட்டி வந்து நாங்கள் புதுசாக வாங்கின கன்றுக்குட்டி. இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து காமிச்சிருக்க மாட்டோம். இந்த கன்றுக்குட்டி வாங்கி பல மாதங்கள் ஆகிவிட்டது. இது வந்து எப்போ வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லக்கியோட கன்றுக்குட்டி வந்து இறந்துருச்சு இல்லையா, அப்போ வந்து வாங்கினோம். அப்போ நிறைய பேர்கிட்ட பால் கன்றுக்குட்டி இருக்கான்னு கேட்டோம். அப்போல்லாம் யார்கிட்டையுமே இல்லை, இந்த கன்றுக்குட்டி தான் இருந்தது, அதனால் வாங்கினோம். நாங்கள் வாங்கும் போதே இந்த கன்றுக்குட்டி வந்து பால் மறந்துச்சு. யாராவது கன்றுக்குட்டி ஒரு மாட்டுக்கு இறந்துச்சுன்னு சொல்லிட்டு பால் கன்றுக்குட்டி வாங்காமல் இந்த மாதிரி பால் மறந்த கன்றுக்குட்டியை வாங்கி பார்த்துருக்கீங்களா? ஆனால் என் தம்பியோட செயல் தான். என்ன முழு கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்து வீட்டில் வந்து மாட்டு வியாபாரி இருக்காங்க. அவங்க வீட்டில் வந்து இந்த கன்றுக்குட்டி வந்து கட்டியிருந்துச்சு. அப்போ தான் பால் மறந்துருக்கா இல்லை என்னன்னு தெரில. அந்த கன்றுக்குட்டி வந்து அவங்க அம்மா பிரிஞ்சு வந்ததுனாலே என்னன்னு தெரில, கத்திக்கிட்டே இருந்தது. என் தம்பிக்கு இந்த கன்றுக்குட்டியை பார்த்தோன்னே பாவமாக இருந்ததா என்னன்னு தெரில. எங்கள் அப்பா அம்மாவை ஏதோ ஏதோ பிட்டெல்லாம் போட்டு இந்த கன்றுக்குட்டியை வாங்க வச்சுட்டான். இதுவும் அதுக்கேற்ற மாதிரி என் தம்பி கை நீட்டினா கையை சப்புறது அப்படி இப்படின்னு அப்படியே என் தம்பியை வந்து கொஞ்சம் பிட்டை போட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடுச்சு. வரலாற்றில் முதல் முறையாக அப்படின்ற மாதிரி எங்கள் வீட்டில் ஃபஸ்ட் டைமாக நாங்கள் வந்து கன்றுக்குட்டி வாங்கியிருக்கோம். அதுவும் பால் மறந்த கன்றுக்குட்டி. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கன்றுக்குட்டியெல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டு நம்ம வந்து போயிட்டு மேய்ச்சலில் கட்டிடலாம். இவங்களுக்கு மேய்ச்சலுக்கு போகிறதுக்கெலாம் ரொம்ப நேரம் ஆகாது. ஏன்னா வீட்டை சுற்றி பக்கத்து வயலில் அந்த மாதிரி தான் கட்டுவோம். ஓடையில் வரப்பில் அந்த மாதிரி தான் கட்டுவோம். ரொம்ப தூரம்லாம் இந்த கன்றுக்குட்டியெல்லாம் ஓட்டிகிட்டு போக மாட்டோம். இப்போ வந்து எங்கே கட்டியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தீவனப்புல் அறுத்துட்டு அந்த மீதி கட்டை இருக்கும் இல்லையா, அதில் துளுத்து வந்துருக்குல்ல, அதில் கட்டிகிட்ருக்கோம். இந்த கன்றுக்குட்டிங்கெல்லாம் சாப்பிட்டுச்சிங்கன்னா அந்த கட்டையெல்லாம் பிடுங்கிடாது. பால் மாடு கட்டணுன்னா கொஞ்சம் பிடுங்கிடும். அதனால் கன்றுக்குட்டி கட்டுறோம். இப்போ வந்து தீவனப்புல் வந்து கொஞ்சம் கம்மியாக போடுறோம். ஏன்னா சோளத்தட்டுலாம் சாப்பிட்டுட்ருக்குன்னு, அதனால் வந்து கொஞ்சம் இடம் கம்மியாக காலியாகிருக்கு. இப்போ வந்து ஒரு கன்றுக்குட்டியை வெற்றிகரமாக கட்டியாச்சு. இப்போ அடுத்த கன்றுக்குட்டி வந்து கட்ட போகிறோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டோட கடைக்குட்டியை கட்ட போகிறோம். யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கருப்பு மாட்டோட கன்றுக்குட்டி. இவங்க தான், அவங்க பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு கன்றுக்குட்டிக்குமே நம்ம வந்து பேர் வச்சாச்சு. நான் பேர் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன்.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே லைட்டாக நம்ம கார்டன் வந்து சுற்றி காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா செம்பருத்தி செடி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் செடி. இதுதான் நம்ம வீட்டு கார்டன் பின்பக்கம். செம்பருத்தி செடியில் எங்கேயாவது பீக்கங்காய் காய்ச்சி பார்த்துருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்களா இங்கே தொங்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பீக்கங்காய் செடி வந்து என்ன பண்ணிடுச்சுன்னா பக்கத்தில் இருக்க எல்லா மரத்தையும் பிடிச்சி ஏற ஆரம்பிச்சிச்சு. இதிலே 2 காய் தொங்குது பாருங்கள். இது வந்து செம்பருத்தி செடி, அதில் நடுவில் எல்லாம் பூந்து தொங்குது. நெல்லிக்காய் மரத்தை கூட விட்டு வைக்கல, எல்லா இடத்துலையும் ஏறி பரவ ஆரம்பிச்சிச்சு.
இங்கே பாரு,
இங்கே ஒரு பீக்கங்காய் இருக்குது. எல்லாமே இன்றைக்கி அறுவடை பண்ணணும். இங்கே பாருங்கள், கொய்யா மரத்தை கூட விட்டு வைக்கல, அதுலேயும் ஏறிக்கிச்செல்லாம். பால் கன்றுக்குட்டிலாம் கட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் பெரிய கன்றுக்குட்டிலாம் கட்டணும். இதில் ஒரு 6 இருக்குது, இதை கொண்டு போய் கட்டிடலாம். இதுதான் கடைசி. பால் மாடெலாம் ஆல்ரெடி மேய்ச்சலுக்கு போயாச்சு. ஆளுக்கு 3ஆ பிடிச்சிட்டு கிளம்பிடலாம்.
நானும் போய் என் மாடெலாம் அவுத்துட்டு வந்துடுறேன்.
நான் வந்து பூஜாவை அவுத்துட்டு கிளம்பியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே ஜம்ப் பண்ணி இப்போ வந்து மேய்ச்சலுக்கு போகிற இடத்துக்கு வந்தாச்சு. எல்லாத்தையும் வந்து மேய்ச்சலை கட்டிடலாம். ஆல்ரெடி ஒரு மாடு கட்டியாச்சு. அடுத்த மாடு எல்லாமே வந்து நேற்று கட்டின இடத்துலே இருக்கும். அங்கேருந்து மாற்றி கட்டினா மட்டும் போதும். இப்போலாம் என்னன்னே தெரில ஃப்ரெண்ட்ஸ், காலைல செம்ம பனியாக இருக்குது. காலைல எந்திரிக்கும் போதே அப்படியே ஐஸ்குள்ளே காலை வைக்கிற மாதிரி இருக்குது. ஏன்டா வீட்டை விட்டு வெளில வரோன்ற அளவுக்கு பனி பெய்யுது. மாடு கட்டலான்னு வந்தால் ட்ரெஸ் ஃபுல்லாக நனைஞ்சிருது, அந்த அளவுக்கு பனி. ஏன்னா பில்லில் இருக்க தண்ணியெல்லாம் நம்ம மேலே பட்டுருது. உங்கள் வீட்லேயும் நல்லா பனி பெய்யுதா உங்கள் சைட்லேயும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பனினா அந்த உரையிற அளவுக்கு பனி இல்லை, ஆனால் பனி பெய்யுது. அப்படியே பார்த்துட்டே வந்தால் 2 காளான் ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் பக்கத்து பக்கத்துலேயே பூத்துருக்கு பாருங்கள். ரெண்டையுமே வந்து பிடுங்கிடலாம். இந்த மாதிரி பக்கத்து பக்கத்துலலாம் அவ்வளோ சீக்கிரம் பூக்காது. எங்களுக்கே எப்பயாவது தான் பக்கத்து பக்கத்தில் கிடைக்கும். தனித்தனியாக தான் நிறைய இடத்துல பூக்கும். இந்த வருஷம் ஆனால் போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது காளான் வந்து கம்மி தான். போக போக காளான்லாம் குறைஞ்சிட்டே போகுது ஒரு ஒரு வருஷமும்.
இங்கே பார்த்தீங்களா, நம்ம பேபியும் ஜியாவும் இங்கே இருக்காங்க. இப்போ கன்றுக்குட்டியெல்லாம் கட்டியாச்சு. இப்போ எதுக்கு நம்ம பால் மாடெலாம் வந்து வெறும் தரையில் கட்டியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே தீனிக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கு.
ம்.
இந்த பக்கம் ஒரு 3 வயலில் வந்து மக்காச்சோளம் போட்டிருக்கோம். அந்த மக்காச்சோளத்தோட தளவு தட்டு தான் உடச்சி மாட்டுக்கு போட்டுட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாரமாகவே அதான் தீனியாக போட்டுட்ருக்கோம்.
மா.
மாடுங்கெல்லாம் இடத்துலையே இருந்துட்டு நம்ம இங்கேருந்து தளவு தட்டு எடுத்துகிட்டு போகணும், உடச்சி எடுத்துகிட்டு போகணுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால் மாடுங்கள்லாம் ஷிஃப்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்தாச்சு. காலையில் பால் கறந்த உடனே எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் இங்கே கட்டிடுவோம். கிட்டத்தட்ட ஒரு 7-8 மணிக்கு மேலே எங்கள் அப்பா சோளத்தட்டு உடைக்க ஆரம்பிச்சிருவார். வெயிலில் உடைச்சாதான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பனியில் உடைச்சோன்னா ஈரத்தில் வந்து உடைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆல்மோஸ்ட் 1.5 வெயில் காலி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பா வந்து உடச்சிட்ருக்காரு.
எப்படி ஒடிக்கிறதுங்கிறது இருக்குமா?
ம்.
இங்கே காட்டு, தனியாக காட்டு. தெரியுதா?
ம்.
இன்னும் ஒரு 5 நிமிஷம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த தளவு தட்டு உடைக்கிறதுனால என்ன பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாக வந்து சோளம் காய ஆரம்பிச்சிரும். உடச்சதுக்கப்புறம் மேலே இருக்க தளவு தட்டையும் நம்ம மாட்டுக்கு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எங்கள் அப்பா டெய்லி உடச்சி போடுவார். ஆனால் உடைக்கிறது ரொம்ப கஷ்டம், கையெல்லாம் வலிக்கும் உடச்சா. ஆனால் மாட்டுக்காக அப்பா வந்து உடச்சி போடுறாரு. இந்த 1.5 வயலுமே எங்கள் அப்பா தான் உடைச்சாரு. இப்போ நம்ம எதுக்கு இங்கே காட்டை சுற்றி போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா எத்தனை இடத்துல உடச்சி வச்சுருக்காருன்னு போய் எண்றதுக்காக போகிறேன். ஏன்னா எத்தனை மாட்டுக்கு வேணும்னு பார்த்துட்டு போடணும் இல்லையா, அதனால். இது பார்க்க வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியல, ஆனால் கிட்டே போய் பார்த்தோன்னா நிறைய இருக்கும். நான் எங்கள் அப்பா தூக்கும் போது காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எவ்வளோ உடச்சிருக்காருன்னெலாம் பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ நாங்கள் வாங்க எப்படி உடைக்கணும்னு சொல்லித்தரேன். இப்படி அழுத்துனா அந்த கரெக்டாக அந்த ஜாயிண்டில் வந்து உடஞ்சிரும்.
பாரு, கண்ணு முடிக்கிறது நல்லா தெரியுதானே?
இந்த மாதிரி தனியாக பிச்சுட்டு வந்ததுன்னா கை ஃபுல்லாக காயம் ஆகிடும். இந்த மாதிரி பிச்சுட்டு வராமல் உடைக்கணும். எங்கள் அப்பாவுக்கு உடச்சி உடச்சி சர்வீஸ் ஆகிடுச்சு. கையில் வந்து போட்டிருக்குது என்ன க்ளவுஸுன்னு பார்த்தீங்கன்னா, க்ளவுஸ் கிடையாது, காலில் போடுவோம் இல்லையா அந்த சாக்ஸு. க்ளவுஸ் போட்டோன்னா நம்மளோட கை மட்டும்தான் க்ளோஸ் ஆகும். சாக்ஸ் மாதிரி போட்டோன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் ஹேண்டு கிட்ட ஃபுல்லாகிடும் பெரிய சாக்ஸ் போட்டால். அதனால் ஒரு கையில் சாக்ஸ் போட்டுட்டு உடைக்கிறாரு. இது எங்கள் அப்பாவோட நவீன கண்டுபிடிப்பு. பாருங்கள், அவ்வளோ வச்சு இது அப்படியே கம்மியாக தான் தெரியுது. தூக்கும் போது தான் எவ்வளோ இருக்குன்னு தெரியும். ஆனால் செம வெயிட் அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பச்சையாக இருக்கும் போதே உடச்சி போட்டுருணும். காய ஆரம்பிச்சிச்சுன்னா வந்து மாடு சாப்பிடாது. இப்போ எங்கள் அப்பா வந்து தூக்கிட்டு போக போகிறாரு. செம்ம வெயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது இங்கேருந்து வீட்டுக்கெலாம் தூக்கிட்டு வரணுன்னா அவ்வளோதான். அதனால தான் மாட்டை இங்கே வந்து பிடிச்சிட்டு வந்தாச்சு. தூக்கும் போது பாருங்கள் எவ்வளோ நிறைய தெரியுதுன்னு. கீழே வச்சா கம்மியாக தான் தெரியும். இதெல்லாம் உடச்சி போடுறது ரொம்ப கஷ்டம். அதுவும் இல்லாமல் இதெல்லாம் உடச்சி போடணுன்னா மக்காச்சோளத்துக்கு இந்த குருணை அந்த மாதிரி இதெல்லாம் போடக்கூடாது. நாங்கள் எப்பயுமே மாட்டுக்கு உடச்சி போடுவோன்றனால அந்த மாதிரி குருணை அந்த மாதிரி பொருட்கள்லாம் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். உரமுமே கம்மியாக தான் போடுவோம். மாடு பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக சாப்பிடுதுன்னு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம ஷீரோக்கும் அப்பா போட்டார் முதல்லே. இன்னும் மீதி மாடுலாம் வெயிட்டிங்கில் இருக்குது. என் தம்பி வேறு வா வீட்டுக்கு போகலாம் வா வீட்டுக்கு போகலான்னு கூப்பிட்டுட்ருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எங்கள் அப்பா வேலையை முடிச்சுட்டு வருவார், நம்ம வீட்டுக்கு போயிடலாம். இது வந்து நம்ம பயிர் நடவு பண்ண காடு. சும்மா ஒரு சுற்றி சுற்றி காமிக்கிறேன். டெய்லி கன்றுக்குட்டியெல்லாம் கட்டிட்டு இந்த வரப்பு வழியாக தான் வருவோம். வரும்போது என்ன ஆகும்னா மேலேயும் கீழேயும் இந்த நெல்லுலாம் தண்ணி இருக்கு இல்லையா, அதெல்லாம் மேலே ஃபுல்லாக பட்டுரும். அப்புறம் வழியிலே இன்னும் 2 காளான் இருந்தது, அதையும் பிடுங்கியாச்சு. காளானை பார்த்ததும் லபக்கு லபக்குன்னு பிடுங்கிக்கிறது. ஏன்னா இன்னும் ஒரு வாரம் 2 3 இந்த மாதம் மட்டும்தான் கிடைக்கும், அதுக்கப்புறம் கிடைக்காது, நெக்ஸ்ட் இயர் தான். அதனால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் என் ஸ்க்ரீனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.